பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து. உங்களுள் யாரேனும் நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் ஆண்டவரது பெயரால் அவர் மீது எண்ணெய் பூசி இறைவனிடம் வேண்டுவார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் போது நோயுற்றவர் குணமாவார். ஆண்டவர் அவரை எழுப்பி விடுவார். அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பும் பெறுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு சுகத்தை அருளுகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஜெபம் உயிர் மூச்சியாய் இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் தனிமையான இடங்களுக்கு கடந்து சென்று தந்தை கடவுளிடம் ஜெபித்து கொண்டு இருந்தார். எனவே ஜெபம் செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஜெபத்திற்கு ஈடானது, இணையானது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலும் எப்படி ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது என்பதை நீங்களும் உணர்ந்து இருப்பீர்கள். நம் அருமை ஆண்டவர் ஜெபத்தை கேட்கக்கூடியவராய் இருக்கின்றார். அதை கேட்கக்கூடியவராய் மட்டும் இல்லை, ஜெபத்திற்கு பதில் அளிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். ஜெபத்திற்கு பதில் அளிக்கக்கூடிய தெய்வம் நமக்கு தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிச்சயம் தரக்கூடியவராய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்து பார்ப்போம். உண்மையிலேயே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நான் ஜெபிக்கிறேனா, அல்லது நான் என்னுடைய தேவைக்கு மட்டும் ஆண்டவரை தேடி நான் வருகிறேனா என்பதை நாம் இந்த நாளில் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நாம் பைபிளை வாசித்து பார்த்தோம் என்றால் முதன் முதலாக ஜெபத்தின் மூலமாக தெய்வீக சுகத்துக்கு சுகத்தை கொடுத்தவர் நம் ஆண்டவர். அதை பெற்று கொண்டவர் அப்ரஹாம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். தொடக்க நூல் இருபதாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, அப்ரஹாமுடைய மனைவியாகிய சாராவின் நிமித்தம் ஆண்டவர் அபிமெலக்கினுடைய வீட்டார்களுடைய கருப்பையை அடைத்து விட்டார். அங்கு இருக்கவர் யாருக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை. அப்பொழுது அப்ரஹாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து சென்று அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றார். ஆண்டவர் கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கின்றார். அவர்களுடைய வீட்டில் உள்ள மனைவிமார்களையும் வேலைக்காரர்களையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி செய்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அப்ரஹாம் யாருக்காக ஜெபித்தார்? அபிமெலேக்குக்காக ஜெபித்தார். அதே போல் மோய்சனை பாருங்கள், தன்னுடைய சகோதரிக்காக ஜெபித்தார் என்று என் ஆகமம் பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஒரு குஷ்டரோகியாக மாற்றப்பட்டார். ஏன் தெரியுமா? மோய்சனுக்கு எதிராக அவர் அவர்கள் பேசிய பொழுது அதன் பின்பு மோய்சன் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து தன்னுடைய சகோதரிக்காக மிரியாமுக்காக கெஞ்சி மன்றாடுகிறார் ஆண்டவரிடம். ஏழு நாட்கள் அவர் கூடாரத்திலிருந்து அந்த இடத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டு இருந்தார். ஆண்டவராகிய கடவுள் ஒரு அற்புதத்தை செய்கின்றார். பூரண சுகத்தை அவருக்கு கொடுக்கின்றார். அதே போல் யோபுவினுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனியுங்கள். ஆண்டவர் தரிசனமாகி யோபுவோடு பேசுகின்றார். நீ உன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபி என்று. யோபு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கின்றார். அங்கு அற்புதம் நடக்கின்றது. ஆண்டவர் யோபுவினுடைய சுகத்தை கொடுத்தார். யோபுவின் உடலில் இருந்த அந்த நோயை அவர் எடுத்து மாற்றினார். அதைத்தான் அந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே. யாராவது நோயுற்று இருந்தால் குருக்களையோ அல்லது சபையில் இருக்கக்கூடிய முதியோர்களையோ நாம் அழைத்து அவர்களை மூலம் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, அவர்கள் வந்து கைகளை வைத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, எண்ணெயை பூசி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பூரண சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இதுதான் ஜெபத்தின் வல்லமை, இதுதான் கடவுளுடைய வல்லமை, இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எந்த கடவுளுடைய பிள்ளைகளும் நோயோடும் வியாதிகளோடும் இருக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் அல்ல, கடவுளுடைய சித்தமும் அல்ல. எந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருக்க வேண்டும் என்று விரும்புவது இல்லை. சிறிது நோய் வந்துவிட்டாலும் உடனடியாக மருத்துவமனைக்கோ வைத்தியரிடமோ அழைத்து செல்வார்கள், தன்னுடைய பிள்ளை சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதே போல்தான் நம்முடைய ஜெப வாழ்க்கையும். நாம் ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய நோய்களை குணமாக்குகின்றார். திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தந்தை தன் பிள்ளைகளுக்கு இறங்குறதை போல ஆண்டவர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகின்றார். கடவுள் பயத்தோடு இருக்கிறவர்கள் மீது இரக்கம் காண்பிக்கின்றார். மூன்று யோவான் இரண்டாவது வாசனத்தை வாசித்து பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். அதனால் நாம் ஆண்டவரை தேடி வந்து நாம் அவரிடம் மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஜெபம் நமக்கு விடுதலை கொடுக்கும். ஜெபத்திற்கு பணம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜெபம் நமக்கு ஒரு மருந்தாக இருக்கின்றது. எனவே ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்திலே நோய் நொடி இல்லாமல் இருப்பார்கள். ஒருவேளை கடவுள் நோயை அனுபவி அனு அனுபவிக்கலாம் அனு அனு அனுப்பலாம். எதற்கு தெரியுமா? இன்னும் நாம் விசுவாசத்தில் வளர வேண்டும் என்று சொல்லி அந்த நோயை நாம் அனுபவித்து ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இன்னும் அற்புதமாக நம்மை குணமாக்கி வழி நடத்துவார். பாருங்கள், எசேக்கியா என்கின்ற ஒரு அரசர் இருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார்? ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நேர்மையோடும் இருக்கின்றார். அவர் நோய்வாய்ப்படுகின்றார். அப்பொழுது அவர் ஆண்டவரை நோக்கி பார்த்து கண்ணீர் விட்டு அழுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு வருகின்றது, நீ இன்னும் இன்னும் சிறிது நாட்களில் இறந்து போவாய், உன்னுடைய வீட்டின் ஒழுங்குகளை நீர் சரி செய் என்று. அவர் எப்படி ஜெபித்தார் என்று எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டு மூன்றிரை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தன்னுடைய முகத்தை சுவர்புறமாக திருப்பி ஆண்டவரை பார்க்க அவர் விருப்பம் கொள்ளவில்லை. கண்ணீர் விட்டு அழுதார். ஆண்டவரே, நான் உமது சமூகத்தில் நேர்மையோடும் பரிசுத்தவானாக வாழ்ந்து வந்தேனே, நான் இப்பொழுது மரிக்க வேண்டுமா என்று சொல்லி கண்ணீர் விட்டு அவர் அழுத நேரத்திலே ஆண்டவர் அவரை நினைத்தருளினார். அவருடைய நோயை குணமாக்கி பதினைந்து ஆண்டுகளை அவருக்கு கூட்டி கொடுத்தார். பாருங்கள், ஒரு அரசருடைய ஜெபம் கடவுளுடைய உள்ளத்தை உருக்கியது. எசேக்கியா அரசருடைய ஆயுள் காலத்தை ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். அதே போல் உங்களுக்கும் அவர் தருவார் அல்லவா? உங்களை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் அவர் கடந்து வந்தார். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் பதில் அளியும் என்று சொல்லி உறுதியோடும் நீங்கள் விசுவாசத்தோடும் செபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்டு கேட்டருள்வார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி சிறிது நேரம் நாம் ஜெபிப்போம். ஜெபத்தை ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, என்னோடு இணைந்து கண்களை மூடி ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை அழைத்து எப்படி ஜெபித்து நாங்கள் குணமடைய வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். நீர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கடைபிடித்து வார்த்தையின் வழியாக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்பவை எல்லாம் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னீரே. தகப்பனே, உமது வாக்குறுதிகள் எல்லாம் உண்மையானவை. உமது வாக்குறுதியை பற்றி கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்திடுவீராக. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, ஜெபத்தினால் சுகம் பெற்றுக் கொள்வேன் என்று ஜெபிக்கிறார்களோ, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும். அவருடைய சரீரத்தில் உள்ள நோய்களையும் வியாதிகளையும் குறைகளையும் எடுத்து மாற்றி அற்புதம் செய்திடுவீராக. டாக்டர்களால் மருத்துவர்களால் முடியாத காரியங்களை நீர் செய்கின்றீரே அப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்மை சுகமாக்கக்கூடியது நமது ஊக்கமான ஜெபம், வல்லமையான ஜெபம். ஜெபத்தை ஆண்டவரை நோக்கி ஏறெடுப்போம். நற்கருணை நாதர் நம்மை சுகமாக்குவார், சுகமாக்கும் வரத்தையும் தருவார். இப்பொழுது என்னோடு இணைந்து அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.